அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, தளபதி விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பை மீண்டும் தமிழகத்தில் நடத்துகிறார். ஏற்கனவே மக்கள் சந்திப்பில் பிரச்சனை வந்து மீண்டும் நல்ல காலம் நவம்பர் 17 முதல் என்று கடந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நவம்பர் 17க்கு மேல் மீண்டும் நல்ல காலம் அவருக்கு வந்து மீண்டும் மக்கள் சந்திப்பை தொடங்க உள்ளார். அவருக்கு நாளை மக்கள் சந்திப்பு மீண்டும் தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் நடத்துகிறார். அவருக்கு நாளை நேரம் மக்கள் சந்திப்பு அவருக்கு எப்படி இருக்கும், என்ன நடக்கும் அந்த மக்கள் சந்திப்பில் என்பதை அவருடைய ஜாதகத்தையும் நாளை கிரக நிலையை வைத்தும் நான் இப்பொழுது தெளிவாக விளக்குகிறேன். இது அவருடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடப்பது சுக்கிர தசை, ராகு புக்தி, சந்திர அந்தரம், சுக்கிரன் லாபாதிபதியாக வெற்றி ஸ்தானாதிபதியாக இருக்கிறார். ராகு புக்தி, புத்திநாதனாக ராகு இருப்பவர், அந்த ராகுவும் குரு பார்வையில் நாளைக்கு இருக்கிறார். அப்போ சுக்கிர ராகுவும் நீச்சமாக இருந்தால் அவருடைய ஜாதகத்தில் குரு பார்வையில் வந்து நாளை கோல்சாரத்தில் இருக்கிறார் ராகு, அது ரொம்ப நன்மை. பிறகு சந்திரன் அவருடைய லக்னாதிபதி அந்தரமே நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு நவம்பர் 17 முதல் அவருடைய லக்னாதிபதி அந்தரம், சந்திர அந்தரம், பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்தரம் தொடங்கி உள்ளது. அதுவும் அவருக்கு சிறப்பு. அந்த லக்னாதிபதியும் சந்திரனும் நாளை வானத்தில், இது கோல்சாரம் கட்டம், வானத்தில் நாளைக்கு வந்து அவர் சுக்கிரனோடு 10 டிகிரிக்குள் இணைந்திருக்கிறார், சுபத்துவமாக இருக்கிறார். சந்திரன் 18 டிகிரி, சுக்கிரன் 28 டிகிரி, 10 டிகிரிக்குள் சுக்கிரனுடைய ஒளியால் சுபத்துவம் அடைகிறார். அவர் நீச்ச வீட்டில் இருந்தாலும் ஒளி அவர்கிட்ட குறைவாக இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருப்பது அது அவரே ராசிநாதனாக ஆகிவிடுகிறார். அதே மாதிரி லக்னாதிபதியாகவும் ஆகிவிடுகிறார். எனவே லக்னாதிபதி அந்தரம் தசாபுக்தி அந்தர அடிப்படையில் அவர் லக்னாதிபதியும் ராசிநாதனும் ஆகிய கடக ராசி ராசிநாதனும் நாளை சுபத்துவமாக இருப்பது அவருக்கு மிகவும் நன்மை. அதே மாதிரி குரு சூட்சமம், குருவுடைய சூட்சமமும் குருவும் நல்லபடியாக நல்ல அமைப்பில் இருக்கிறார். எந்த ஒரு பாவ தொடர்பும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கிறார், சனியுடைய ஒளி இல்லாமல். அப்போ குரு அந்தரமும் அவருக்கு சிம்ம வீட்டை அவர் ஜாதகத்தில் பார்ப்பதால் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து புதன் சூட்சம், புதன் பிரணவம், புதன் வந்து தைரியம் வீரியம் கீர்த்தி புகழ தரக்கூடிய மூணாம் அதிபதியாக இருக்கிறார். அதனால் அது எல்லாமே நாளைக்கு அவருடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் பிரணவம் எல்லாமே அவருக்கு சிறப்பாக இருக்கிறது. நாளை அவர் மக்கள் சந்திப்பை நடத்தும் அந்த நாளில் நாளை சிறப்பாக இருக்கிறது.
அதே போன்று ஓரையும் பார்த்து விட வேண்டும். ஏற்கனவே நடந்த மக்கள் சந்திப்பின் போது அப்போ அவருக்கு சூரிய புக்தி, சூரிய அந்தரம் நடந்திருக்கும். அது சஷ்டாஷ்டகமாக இருந்ததால் சூரியன் அரசு சார்ந்த விஷயங்கள் மூலியமாக அவருக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய காலமாக இருந்தது. அது நவம்பர் 17க்கு முன்பு வரை. இப்பொழுது அவருக்கு நாளை இந்த இருந்தது. அந்த அந்த சம்பவம், கரூர் சம்பவம் நடந்த அந்த இரவு அவருக்கு சனிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை வந்து அந்த சனி ஓரையை நடக்கும். அது சூரிய உதயத்திலிருந்து ஒரு 6:15 சூரியன் அந்த இடத்துல உதயிச்சிருந்தா 8:15 வரை, 8:15 டு 9:15 வரை, அது மாதிரி சூரிய உதயத்திலிருந்து அது 1 மணி நேரம் அந்த ஓரை இருக்கும். அந்த ஓரையில தான் அந்த அந்த கரூர் அசம்பாவித சம்பவங்கள் உருவானது. சனி ஓரையில், சனிக்கிழமை சனி ஓரையில். சனி அவருக்கு அட்டமாதிபதி என்பதாலும் அவர் பாவத்துவம் அடைஞ்சு அதுக்கப்புறம் குரு பார்வையில் சுபத்துவம் அடைவதாலும் அந்த சனி ஓரையில் அவருக்கு பிரச்சனை வந்தது. எனவே இப்போ நாளை மக்கள் சந்திப்பு நடைபெறும் அந்த நேரம் 11 மணி முதல் 1 மணி வரை, கரெக்டா 11:30 மணியிலிருந்து 12:30 மணி வரை அவருக்கு வந்து சூரிய உதயம் வந்து 6:32 ஈரோட்டில் நாளைக்கு. அப்போ 11:30 மணியிலிருந்து 12:30 மணி வரை அவருக்கு சந்திரன் ஓரை நடைபெறுகிறது. அவர் 11 மணி டு 1 மணி வரை அவருக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அந்த சந்திரன் ஓரைக்கு முன்னாடி ஓரையும் பார்த்தீங்கன்னா புதன் ஓரையாக இருக்கிறது. அதுவும் நல்ல ஓரையாக அவருக்கு இருக்கிறது. புதனும் சுக்கிரனுடைய சேர்ந்து இருக்கிறதுனால புதன் ஓரையும் அவருக்கு கீர்த்தி புகழை தரக்கூடிய ஓரையா இருக்குது. 11 மணியிலிருந்து 10 மணியிலிருந்து 11:30 மணி வரையும் அப்ப கீர்த்தி புகழை தரக்கூடிய புதன் சுபத்துவமாக இருக்கிறார் அவருக்கு. அப்ப புதன் ஓரையும் 10 டு 11 நல்லா இருக்குது. 11லிருந்து 12 வரை சந்திர ஓரை, சந்திர ஓரை. அந்த சந்திரனும் வானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார் நாளை. எனவே அவருடைய லக்னாதிபதி வேற சந்திரன், ராசிநாதன் வேற. அப்போ சந்திர ஓரை அவருக்கு சிறப்பாக பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை அந்த மாநாட்டில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய, ஒரு மிகப்பெரிய பிரபலத்தை தரக்கூடிய, சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சிறந்த வெற்றிக்கான ஒரு கூட்டமாக, மாபெரும் பொதுக்கூட்டமாக அந்த மக்கள் சந்திப்பு நாளை ஈரோட்டில் நடைபெறுவது மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறது. பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாம் தரப்போகிறது. எனவே ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்த சுபத்துவம் அவரே லக்னாதிபதியாகி நாளை அந்த ஓரை அவர் சந்திக்கும் ஓரையும் சிறப்பாக 12:30 மணி வரை சந்திர ஓரை அவருக்கு பெயர் புகழ் அந்தஸ்தை கொடுக்க போகிறது. பிறகு அவர் நல்லபடியாக அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வரப்போகிறார். எனவே நாளை மக்கள் சந்திப்பு மிக பெரும் அவருக்கு சிறப்பை தரக்கூடிய, எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் அவருக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தசாபுக்தி அந்த அடிப்படையில் எல்லாமே சிறப்பான காலமாக அவர் ஜாதகப்படி இருக்கிறது. அதே மாதிரி கோல்சார அடிப்படையிலும் அவருடைய ராசிநாதன் நல்லபடியாக இருக்கிறார். லக்னாதிபதி ராசிநாதன் நல்லபடியாக இருக்கிறார். அதே மாதிரி புத்திநாதன் நல்லபடியாக இருக்கிறார் குரு பார்வையில் ராகு. எனவே எல்லா வகையான அமைப்பும் அதே மாதிரி ஓரையும் சிறப்பாக அவர் தொடங்கும் அந்த நேரம் 11 to 1 அந்த 12:30 மணி வரை மிகப்பெரிய சிறப்பான காலமாக இருக்கிறது. எனவே எல்லாமே சிறப்பாக அமையப் போகிறது. நாளைக்கு அவருடைய பொதுக்கூட்டம் ஈரோடில் நடைபெற தரக்கூடிய அந்த மக்கள் சந்திப்பு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஒரு ஜாதகத்தில் ஜாதகம், தசாபுக்தி, அன்றைய கோல்சாரம், அதே மாதிரி அந்த ஓரை, இது எல்லாமே அன்றைய நாளின் நிகழ்ச்சிக்கான விஷயங்களில் நாம் கணிக்க வேண்டும். இப்படிதான். எனவே அவருடைய அமைப்பு எல்லாமே சிறப்பாக உள்ளது என்பதை நான் கணித்துள்ளேன். எல்லாம் நன்றாக சிறப்பாக ஈரோடு மாநாடு வெற்றி, ஈரோடு பொதுக்கூட்டம், மக்கள் சந்திப்பு கூட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தளபதி விஜய் அவர்களுக்கு இருக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.